ரெண்டு பேரும் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
எங்கள் பள்ளியில் திருக்குறள் போட்டி நடக்குது. அதுக்கு நானும் ருத்தரனும் திருக்குறள் மனனம் செஞ்சிட்டு இருக்கோம்மா.
திருக்குறள் மனனம் பண்ணுறீங்களா? என்ன திருக்குறள் மனனம் பண்ணுறீங்க?
திருக்குறள்: முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். அதன் பொருள், முயற்சி ஒருவனுக்கு செல்வத்தைப் பெருகச் செய்யும். முயற்சி இல்லாமை அவனை வறுமையில் தள்ளிவிடும்.
அதுக்கு ஒரு குட்டி விளக்கம் நான் சொல்லலாமா?
சரிங்க அம்மா.
ஓகே. ரெண்டு மாணவர்கள் இருந்தாங்க. அவங்க பேர் சிவாவும் ராமுவும். அவங்க ரெண்டு பேரும் ஒரே வகுப்பில் படிக்கிறாங்க. அதனால் நெருங்கிய நண்பர்கள் ஆகிட்டாங்க. இப்போ அந்த வகுப்பில் வந்து பரீட்சை நடந்துச்சு. பரீட்சை தேர்வு நடந்துச்சா? ஆனால் ரெண்டு பேர்னாலையும் சரியான மதிப்பெண் எடுக்க முடியல. அப்போ சிவா வந்து கவலைப்பட்டு ராமுக்கிட்ட சொன்னான், நம்ம முயற்சி பண்ணி படித்தா நம்மளுக்கு அதிகமாக மார்க்காக கிடைக்கும், நம்ம முயற்சி பண்ணி படிப்போம்னு சொன்னான். ஆனால் ராமு அதை கேட்கல. சிவா அவர்கிட்ட சொல்லி அவர் கேட்காதனால பரவாயில்ல அப்படி நினச்சி சிவா வந்து முயற்சி பண்ணி ராத்திரி பகல்னு விடாமுயற்சி பண்ணி விளையாட்டை குறைச்சி படிக்க துவங்கினான். படிக்க படிக்க அடுத்த தேர்வும் வந்துருச்சு. வருட கடைசி பரீட்சை அது. அந்த அந்த பரீட்சையில் வந்து சிவா வந்து எல்லா கேள்விக்கும் சரியாக பதில் எழுதிட்டாரு. ஆனால் ராமு வந்து சரியாக எழுத முடியல, ஏன்னா படிக்கலையே. அப்போ சிவா வந்து எல்லா கேள்விக்கும் சரியாக பதில் எழுதுனால அந்த வகுப்பில் அவன் தான் முதல்ல வந்தான், முதல் மாணவனாக வந்தான். ஏன்னா முயற்சி பண்ணி படித்தனால அவர் வந்து முதல் மாணவனாக வந்துட்டார். ராமு படிக்கல, படிக்காதனால எங்கே கடைசி இடத்துல இருந்தாரோ அதே இடத்துல இருக்கிறாரு. இப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்மளுக்கு ஒரு பொருள் கிடைக்கணும், இல்லை நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா நம்ம என்ன பண்ணணும்? முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு முயற்சி பண்ணிட்டானே நம்மளுக்கு வந்து எதாக இருந்தாலும் கிடைக்கும். முயற்சி பண்ணாட்டினா நம்மளுக்கு கிடைக்காது. இனிமேல் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
சரிங்க அம்மா, நாங்களும் முயற்சி செய்து படிக்கிறோம் அம்மா.
சரிங்கம்மா. நாங்களும் செய்து இருக்கிறோம் அம்மா.
சரி, நல்லது.
நன்றி.